Kottukkaali அப்படிங்கிற படம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பிடிக்காது, அதை விட புரியாது அப்படின்னு சொல்லலாங்க. படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தியேட்டருக்கு போன வரைக்கும் ஓகே. அதாவது இது யாருக்காக தியேட்டருக்கு போறோம்னா சூர்யா அவர்களுக்காக மட்டும்தான் வந்து மக்கள் வந்து தியேட்டருக்காக போறாங்க, வேற எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் போகல. இதே வந்து சூரிய இந்த படத்துல நடிக்காத வேற ஒருத்தர் நடிக்கிறான்னு வச்சுங்களேன், கண்டிப்பா அந்த படம்லாம் வந்து போகுமா அப்படின்னா கூட தெரியாது, எவ்வளவு கூட்டம் வருமானு கூட தெரியாதுங்க. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சுங்க படம். படம் வந்து எதுவுமே வந்து புரியல, தலையும் புரியல, வாலும் புரியல, ஒன்னும் புரியல. ஏற்பட்ட ஒரு படத்தை தான் எடுத்து வச்சிருக்காரு வினோத் அவர்கள். அது பிரஸ் மீட்ல வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் மிஸ்கின் அவர்கள் வந்து சொன்னாரு, நான் வந்து இளையராஜா காலை தான் வந்து முத்தமிட்டு இருக்கிறேன், இப்ப வந்து இவன் வந்து காலை வந்து முத்தமிடுற அளவுக்கு இந்த படத்தை எடுத்து வச்சிருக்கிறான் அப்படின்னாரு. எதை வச்சு இவர் சொன்னாருன்னு தெரியலங்க. நானும் ரொம்பவுமே ஆர்வமா போனேன். நேற்று வந்து பாத்தீங்கன்னா வாழை அப்படிங்கிற படத்துக்கு போயிருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்திலேயே ஒரு அருமையான ஒரு படம் வந்து இந்த வாழை படம்னு சொல்லாங்க. இது 2-3 படத்தை வந்து கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பா வாழை படத்தை சொல்லலாம். அதே மாதிரி வந்து போகுமிடம் வெகு தூரம் இல்லை, அதையும் வந்து நாளைக்கு நம்ம பார்த்து அதை சொல்லணும். ஸோ கண்டிப்பா வந்து வாழை படம் தான் இந்த வாரத்துக்கான ஒரு சிறப்பான ஒரு படமா இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம் மாதிரி எடுத்திருக்காங்க. ஆனா டாக்குமெண்ட்ரி பிலிம் கிடையாதுங்க. இந்த நம்ம கஞ்சிவரம் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை நம்ம பார்த்திருப்போம். அதாவது பிரகாஷ் ராஜ் சார் நடிச்ச ஒரு படம் தான் அந்த படம். இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி தான் இருக்கு. அது வந்து ஒரு நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இடையில இடையில சிரிப்பு இருந்தால் கூட படத்தோட ஒரு முடிவே இல்லாத போகுது. அதுதான் அந்த ஒரு கடுப்பேத்துறார் மயிலாடு அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப அந்த படத்தோட கதைக்குள்ளார போகலாங்க. சூரிய அவர்களோட மொறப்பொண்ணுக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோவிலையும் 3 பைக்லயும் வந்து அப்படியே போறாங்க. அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க போறது வர்றது அவங்க தொடர்ச்சியா இதையே காட்டுறாங்க. அவங்க நடந்து வர்றது போறது வர்றது இது வந்து ஒரு அளவுக்கு தான் இன்ட்ரெஸ்டிங். அதே மாதிரி அவங்க சுச்சு போறது எல்லாமே வந்து இப்படியே காட்டிட்டே இருக்கிறாங்க. அது வந்து ரொம்பவுமே ஒரு இரிட்டேட்டிங்கா இருக்குது ஒரு சில இடத்துல. மிஸ்கின் படத்துல தான் பாத்தீங்கன்னா அந்த காலை அப்படியே காட்டிட்டே இருப்பாங்க நடந்து போறதெல்லாம். அதுல ஒரு சில சீன்ல தான் காட்டுவாங்க, எல்லா சீனுக்கும் காட்ட மாட்டாங்க. இவங்க பாத்தீங்கன்னா எல்லா இதுக்கும் அப்படியே ஸ்லோ மோஷன்ல பேக்ல நடக்கிறது, ஃப்ரண்ட்ல நடக்கிறது, கதை எங்கடா இருக்குன்னு பார்த்தா கதையும் இல்ல. கடைசியா படம் முடியும் போது பாத்தீங்கன்னா இதனோட தீர்ப்பு உங்கள் கையில் அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து அந்த கோயிலுக்கு போறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமா திரும்ப டிராவல் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. போகும்போது வந்து பாத்தீங்கன்னா திரும்ப வந்து இன்னொரு ஒரு சாமியார் ஒருத்தரை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இடையில போயிட்டே இருக்கும்போது ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டை வந்து அந்த ஹீரோயின் வந்து பாடிடுறாங்க. பாடினோன்னு என்ன பண்ணா போட்டு சூரி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுறாரு. அது ஒரு சண்டை தான் ஒண்ணு நடக்குது. ஒரு சின்ன அந்த இடத்துல ஒரு கலவரம் மாதிரி நடக்குது. ஸோ சூரிய வந்து ரொம்ப ஒரு கோவக்காரரா காட்டுறாங்க. படத்துல வந்து தேவையில்லாத நிறைய விஷயத்த உள்ளார கொண்டு வந்திருக்கிறாங்க. படத்துல எல்லாம் பாட்டெல்லாம் கிடையாது, அதே மாதிரி மியூசிக்கும் கிடையாது, ஒரிஜினல் சவுண்டை வச்சுதான் பண்ணியிருக்காங்க. ஓகே அப்படின்னாலும் கூட சினிமா அப்படின்னு வரும்போது ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும். அப்பதான் அந்த சினிமா வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு சினிமாவா இருக்குங்க. அது ஒரு அதுக்கான கதை இருக்குதா அப்படின்னு பார்த்தோன்னா அந்த எந்த கதையுமே இல்லை இதுல. இப்படி இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு வேற எந்த ஒரு கதையும் இல்லை. இந்த வாரத்திலேயே வந்து ஒரு சிறப்பான படம் வந்து மாரி செல்வராஜ் அவரோட பயோகிராஃபி எடுத்து வச்ச வாழை அப்படிங்கிற படம் தாங்க ஒரு நல்ல கதை. இந்த வாரத்துக்கான ஒரு சிறப்பான படம் அப்படின்னு சொல்லலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.